உங்கள் நண்பர் எந்த ஏரியாக்காரர் சார்?
அவர் இந்த ஏரியா தான், பக்கத்தில் திண்டிவனம்.
மயிலானா கூட்டேரிப்பட்டு உங்களுக்கு பக்கம் வருதா?
ஆமாம் ஆமாங்க சார்.
கூட்டேரிப்பட்டில் கொடுத்துருக்குறோம்.
இல்லை, இது கூட்டேரிப்பட்டுக்கு நம்மளுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
சரி, ஓகே. இல்லை, கூட்டேரிப்பட்டில் அதெல்லாம் 3 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்தோம்.
சரி சரிங்க சார்.
கூட்டேரிப்பட்டுக்கும் வடக்கால ஒரு ஊர், நல்ல ஊர். அந்த ஊர்
ஆலகிராமங்களா?
இல்லை, அந்த ஊர் இல்லை.
ரெட்டனிங்களா?
ரெட்டனே.
ஆ சரிங்க சார்.
அவரு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு, நாங்கள் சென்னையில் இருக்கும்போது கூப்பிட்டு வாங்கினார். செப்பல் கடை வச்சிருக்காரு ஒருத்தர் ரெட்டனியில்.
ம் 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 சரிங்க சார்.
சார் எனக்கு கொடுங்கன்னாரு. ரொம்ப நல்லா நீண்ட சர்வீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா செப்பல் கடையில் போதுமான வருமானம் இல்லை சார், இது கொஞ்சம் கூடுதல் எனக்கு வருமானம் கொடுக்குதுன்ட்டு அதோட ஜாயிண்டாக பண்ணார் அவர்.
ம். நம்மளுக்கு வந்து மளிகை கடை வச்சுக்கிறோம் சார்.
மளிகை கடை வச்சிருக்கீங்க, பரவாயில்ல. ஆல்ரெடி கஸ்டமர், வாக்கிங் கஸ்டமர் எவ்வளோ பேர் வருவாங்க?
அதான் சரி சேர்த்து பண்ணலாமான்னு கொஞ்சம் பார்க்குறேன்.
இல்லை சார், வாக்கிங் கஸ்டமர் எவ்வளோ பேர் வருவாங்க உங்களுக்கு?
ஆ வருவாங்க சார். ஒரு மாதத்துல எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 250 300 பேர்கிட்ட வருவாங்க சார்.
நான் கேட்குறது ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர்?
ஒரு நாளைக்குங்களா சார்?
ம்,
ஒரு நாளைக்கு ஒரு 50 பேருக்குள்ளே வருவாங்க சார்.
போதுமே. 50 பேருக்கான பண தேவையை நீங்கள் தீர்க்க போறீங்க. தாராளமாக உங்களுக்கு எழுதி வச்சிங்க, ஒரு நாளைக்கு 700 ரூபாயிலிருந்து 1000 ரூபா கூடுதல் இன்கம் வந்துடும்.
சரி சரிங்க சார்.
கட்டாயமாக கிடைக்கும், அதில் மாற்றுக்கிறது இல்லை. இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது 100% நஷ்டம் கிடையாது.
ஆமாம் ஆமாங்க சார்.
உங்களுக்கு எந்த விதமான டார்கெட்டும் கொடுக்க மாட்டோம் நாங்கள்.
சரிங்க சார்.
கஸ்டமர் வரும்போது நீங்கள் ஒர்க் பண்ணால் போதும்.
சரிங்க சார்.
எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் கையில் ரொட்டேஷன் கடையில் வச்சிருக்கீங்களா, அந்த காசு தான் தேவையாவலே, மற்றபடிக்கு எதுவும் இல்லை.
சரி சரிங்க சார்.
கடையில் இப்போ ஒரு 10,000 ரூபா இருக்குது. ஒரு அம்மா பெரிய அம்மா வருது, ரேகை வைக்குது,
ம்
2000 உங்களுக்கு உள்ளே வருது, 2000 கொடுக்க போறீங்க, அவ்வளோதான்.
ம்
திரும்ப பெரிய சாமி வராரு, இப்போ என் அக்கௌண்ட்டில் ஒரு 2000 காசு போட்டு கொடுப்பா இந்தியன் பேங்க் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
அவர் காசு கொடுப்பாரு, வாங்கிக்கிட்டு வேலெட்டில் அந்த பெரியம்மாவுக்கு உள்ளே வந்தது இல்லையா, அந்த காசை அவர் அக்கௌண்ட்டுக்கு மாற்றுறீங்க.
ஓகே ஓகே, புரியுது சார், புரியுது சார்.
வெளியே வரவும் உள்ளே போவும், வெளியே வரும் உள்ளே வரும், ரொட்டேஷனில் தான் இருக்கும். அமௌண்ட் எங்கேயும் லாக் ஆகாது.
ஓகே ஓகேங்க சார்.
நீங்கள் வச்சிருக்கிற 10,000 ஒரு நாளைக்கு 2 லட்சமாக சுற்றி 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 வந்ததுன்னா
ஆ புரியுது புரியுது சார்.
வருமானத்தை கொடுத்துரும், அவ்வளோதான். இன்வெஸ்ட்மெண்ட் 10,000 தான். இது எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் மளிகை கடை வச்சிருக்கிறதுனால கஸ்டமர் அதிகமாக வரும்போது நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக இருந்தால் போதும்,
ம் சரி சரிங்க சார்.
ரொட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும் அமௌண்ட்டு.
சரிங்க சரிங்க சார்.
அதனால 100% நஷ்டம் இல்லை, பயப்படாமல் பண்ணுங்க. உங்களுக்கு இல்லை சார் எனக்கு வருமானம் இல்லை, என்னால் முடியலன்னா எப்போ வேணாலும் விட்டுறலாம்.
சரி சரி.
அது ஒன்றும் இதனால் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் லாக்கெல்லாம் கிடையாது.
ஓகே ஓகேங்க சார்.
அதான் ரொட்டேஷன் காசு உங்ககிட்ட தான் இருக்கும், சுற்றி சுற்றி உங்ககிட்டே தான் இருக்கும். நீங்கள் வேணான்னா அந்த காசை எடுத்துட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம்.
ம் சரி சரிங்க சார்.
அதனால நீங்கள் அது ஒன்றும் பயப்பட தேவையில்ல. இப்போ வந்து இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கே தெரியும், மக்கள் எல்லாருக்குமே கவர்மெண்ட்ல இருந்து பணம் வருது, எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க, எல்லாம் அக்கௌண்ட்ல தான் பணம் வருது.
ஆமாம் ஆமாம் சார்.
அதனால நீங்கள் வரக்கூடிய 50 கஸ்டமரில் 30 பேர் டெய்லியும் 30 பேர் விடுங்க, 25 பேர் பாதிக்கு பாதி பணம் எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும்.
ஆ ஓகேங்க சார்.
இதை தாண்டி உங்களுக்கு வந்து உங்கள் கடையில் ஜாமான் வாங்குறவங்களும் ரேகை வச்சு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை மாற்றிக்கலாம்.
ஆ சரி சரிங்க சார்.
இதுக்கு டேக்ஸ் தேவையில்லை, ஜிஎஸ்டி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லைங்க.
ஓகே ஓகேங்க சார்.
அருமையாக பண்ணலாம். இன்கம் டேக்ஸ், ஜிஎஸ்டி எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபினோ பேங்கே பார்த்துக்கும். அவங்களோட மெர்ச்சண்டாக தான் உங்களை வந்து நடத்துவாங்க.
ம்.
என்ன டவுட்டுன்னு சொல்லுங்கள் சார், நான் சொல்கிறேன்.
இல்லை சார், இப்போ இதுக்கு எதனா இன்வெஸ்ட்மெண்ட் என்ன பண்ணணுமா? இப்போ இது
இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எதுவுமே இல்லை. ரொட்டேஷன் அந்த ரேகை வைக்கிற மிஷின் தான் மெயின்.
இப்போ மிஷினு நம்மக்கிட்ட இருக்குமா சார்?
ஆ இருக்குது சார், நம்மகிட்டயே இருக்குது. 3000 ரூபாயிலேருந்து இருக்குது 15,000 ரூபா வரைக்கும். எந்த மிஷின் வேணுமோ அதை சூஸ் பண்ணீங்கன்னா மிஷினை வாங்கிக்கிட்டு நீங்கள் உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலை வச்சு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
இப்போ ஒன் டைம் அந்த மிஷின் வாங்கிட்டால் போதும்ல சார்?
ஆ போதும் போதும். மிஷின் ஒன் டைம் தான் வாங்க போகிறீங்க,
ம். இதுக்கு வேறு என்ன ஃபெசிலிட்டி இருக்கா சார்?
வேறெல்லாம் எதுவும் இல்லை சார்.
இப்போ இந்த மிஷினு வாங்கிட்டோம்னா நம்ம ஆப்பு எதனா இருக்கா சார் இதுக்கு?
அதெல்லாம் உங்களுக்கு ட்ரைனிங் இருக்குது. நாங்கள் ஆப்பை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணோம், அதெல்லாம் நிறைய வேலை இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்போம்.
சரி சரிங்க சார்.
நீங்கள் இதில் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது மிஷின், எந்த மிஷின் வேணும்னு சூஸ் பண்ணணும். வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் டீட்டெயில் அனுப்புகிறேன்.
சரிங்க சார்.
இப்போ பில்லு தர மாதிரி மிஷின் வேணுமா? ரொம்ப வில்லேஜ் சைடுனா மக்களுக்கு பில்லு கொடுத்தா தான் நம்பிக்கை வரும்.
ம்
அதனால் பில்லு தர மாதிரி வேணுமா, இல்லை சும்மா நார்மலாக இருந்தால் போதுமா? அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா
ம்.
ஆர்டர் போட்டிங்கன்னா இப்போ அடுத்த நாளே நாங்கள் மிஷின் கொடுத்துருவோம் உங்களுக்கு. மிஷின் வந்த உடனே ஐடி ரிஜிஸ்டர் பண்ணி மறுபடியும் சொல்லி கொடுப்போம்.
Okay sir. இப்போ பில்லு போட்டு வர மாதிரி இருந்தால் எவ்வளோ வரும் சார் மிஷின் அது?
15,000.
15,000 சார்?
ம் ஆமாம்,
பில்லு இல்லாமல் வெறும் இது மட்டும் போதுமா சார்?
3000லேருந்தே இருக்குது.
சரி சரிங்க சார். சரிங்க சார். அப்போ மிஷினு எப்படி சார் இப்போ ஆர்டர் பண்ணுறது உங்கள்கிட்ட?
இப்போ வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் முதல்ல மிஷின் அனுப்புகிறேன் பாருங்கள், எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பரா சார்?
ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க இந்த நம்பருக்கு.
ஆ ஓகேங்க சார், ஓகேங்க சார்.